குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நம. ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகே தன்னோ தந்தி பிரஜோதயாத். வான்முகில் வழாது பெய்க மடிபடும் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறவிடாது உயிர்கள் வாழ்க நான்மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். ஹரஹர நம பார்வதீபதே. அன்பார்ந்த Sri Tamil Bakthi சேனல் வாசகர் அன்பர்களுக்கு என்னுடைய உங்கள் ஜோதிட ரத்னா வாக்கு சித்தர் சிலட்டூர் சிதம்பர குருக்களுடைய பணிவான வணக்கங்களும் ஆசீர்வாதத்தையும் தெரிவித்துக் கொண்டு, சனீஸ்வர பகவானுடைய ஆதிக்கம் செலுத்தும் ராசி நட்சத்திரங்கள். பொதுவாகவே சனியினுடைய நட்சத்திராதிபதி பூசம். சனி ஆட்சி செய்யக்கூடிய ராசிகள் மகரம், கும்பம். இது ராசி இவனுடைய சனியினுடைய வீடு. சனிதான் ஆயுள் காரகனும் பொருளாதாரத்துக்கு வழி செய்யக்கூடிய கிரகமாகும். அதனால் சொல்லுவாங்க, சனி போலை கொடுப்பாரும் இல்லை, சனி போல் கெடுப்பாரும் இல்லை என்று சொல்வார்கள். சனி எந்தெந்த கிரகத்துக்கு அவனுடைய கோச்சார ரீதியிலே சனி எந்த கிரகம் நட்பு கிரகமாகவோ உச்சமாகவோ இருக்குமேயானால், குருவாலே பார்க்கப்படுவார்களேயானால் அல்லது புதனால் பார்க்கப்படுவார்களேயானால் கண்டிப்பாக அவர்களுக்கு நல்ல பலன்களை அந்த ராசிக்கு தருவார் என்பது நிச்சயம். இதுவரை எனக்கு வாய்ப்பளித்த ஸ்ரீ தமிழ் ஆன்மீக சேனலுக்கு எனது மனமார்ந்த நன்றியும் ஆசீர்வாதத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் கோடான கோடி ரசிகர்களுக்கும் எனது வாழ்த்துக்களையும் ஆசீர்வாதத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.